அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு, நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு தொழிலை தொடங்கி நம்ம முன்னேறலாம் அப்படின்னு பார்த்தா ஏதாவது ஒன்று தடையாகவே இருக்குது. அதே போல் நாம் கூட்டு தொழில் செய்யலாமா, நம்ம முன்கூட்டியே பணம் கட்டி இந்த விஷயத்தை ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிந்து கொண்டு செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பெற முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை சாதகமாக்கிக் கொள்ள நீங்கள் மிகவும் முயற்சி எடுப்பீர்கள். இதன் மூலமாக மனைய மனது அமைதியாக இருக்கும். இலக்கில் அதிக கவனம் செலுத்த முடியும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். உங்களுடைய பொறுப்புகள் முறையாக ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல சுகமான உறவு முறை காணப்படும். இன்று உறவு பிணைப்பின் மதிப்பை நீங்கள் உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. அதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியான மனநிலை காரணமாக மிகவும் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய இன்றைய நாளை அமைதியான மனநிலையோடு காணப்படுவதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். பணியை பொறுத்தவரை பணி சுமை உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். பணிகளின் தரம் குறைவாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் நல்லுறவு காணப்படும். குடும்பத்தாருடன் இனிமையாக பேசி பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படலாம். பயனுள்ள நோக்கங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சௌகரியங்கள் குறைந்து காணப்படலாம். இன்று பொறுப்புகளை உங்களுக்கு உங்களால் செய்ய முடியாமல் கூட போகலாம். இன்றைய நாளில் பணியை பொறுத்தவரை பிரகாசமாக இருப்பீர்கள். பணி உங்களது மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று நல்லுறவை தக்க வைக்க கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை பணியில் தாமதங்கள் ஏற்படலாம். பணிகள் சுமூகமாக நடைபெற நீங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப வட்டாரத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படுகிறது. விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை பெற்றுக் கொடுக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள், ஸ்திரமான நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மிகவும் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டிய நாளாக அமையும். இன்று நன்மைகள் பல பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சூழல் இன்று நன்றாக காணப்படுகிறது. மேல் அதிகாரிகள் உங்களது திறமையை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று நீங்கள் மகிழ்ச்சியை தேடக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனால் நீங்கள் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சளி, இருமல் போன்று சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியின் மீதான உங்களுடைய அர்ப்பணிப்பு காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். சிறந்த பணி காரணமாக பதவி உயர்விற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை பெரியவர்களிடமிருந்து அறிவுரை ஒன்றை கேட்கக்கூடிய நாளாக அமையலாம். நல்லுறவிற்கு இது பயன் கொடுக்கும். இன்று குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். ஆன்மீக நோக்கங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செயல்களில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களுடைய ஆதரவு நம்பிக்கையை கொடுக்கும் மற்றும் நற்பெயரை பெற்றுத்தரும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களிடம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். மோதல்களுக்கு வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கையாள்வதில் அதிக கவனம் வேண்டும். அலட்சியமாக இருந்தால் பண இழப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையோடு காணப்படும். அணுகுமுறை மூலமாக இந்த அணுகுமுறை மூலமாக புதிய தொடர்புகளை பெறுவீர்கள்.
பணியை பொறுத்தவரை பணியின் மூலமாக இன்று நீங்கள் நற்பெயரை பெறுவீர்கள். இது தகுதியை நிரூபித்து காட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்களுடைய பிறந்த நாள் போன்ற விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் நிகழும். முயற்சிகளை சார்ந்து செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயரை பெறுவீர்கள். விரும்பி பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தினருடன் நல்லுறவு பராமரிப்பதற்கு உகந்த நாள். காதல் ஜோடிகள் இன்று பரஸ்பர ஒற்றுமையோடு இருப்பார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பணவரவு காணப்படும். பூர்வீக சொத்து, காப்பீடு அல்லது லாட்டரி மூலமாக பணம் இவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு உதவியாக இருக்கும். நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் உண்ணக்கூடிய உணவு முறைகள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அன்பும் ஆர்வமும் நிறைந்ததாக இருக்கும். நல்ல பாடல்களை கேட்டு மகிழுங்கள். விளையாட்டில் நேரத்தை கழிப்பது சிறப்பாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. அனுசரித்து நடந்து கொண்டால் இன்று பணிகள் பாதிக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. காதல் ஜோடிகள் உறவில் ஒற்றுமை கண்டு மகிழ்வார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி விஷயங்களில் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. பங்கு சந்தையில் பணம் முதலீடு செய்வதற்கு மூலமாக இன்று சிறந்த லாபத்தை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திறமையான முறையில் செயலாற்ற பொறுமை மிகவும் தேவைப்படுகிறது. அதோடு உறுதியாக இருக்க வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. இன்று பணியை பொறுத்தவரை பணி செய்வதற்கான திறமை உங்களிடம் அதிகமாக காணப்படுகிறது. இருந்திலும் சிறப்பாக திட்டமிட்டால் இன்று மிகவும் நன்றாக பணியாற்ற முடியும். நீங்கள் வெளி உங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக மேல் அதிகாரிகளின் நல்ல பா பாராட்டை பெறுவீர்கள். கவனமாக பணியாற்ற வேண்டியதும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்துடன் அனுசரித்து போக வேண்டியது மிகவும் அவசியமாக அமைகிறது. குடும்பத்தின் அமைதி சூழலை கெடுக்கக்கூடிய வகையில் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படலாம். இன்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். பண இழப்பு இருக்கிறது என்று சொல்லியிருப்பதால் இன்று பண விஷயத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக காணப்படுகிறது. உடல் நலத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக இருந்தால்தான் உங்களுக்கு இன்று பிரியமானவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக காணப்படுகிறது. புதிய சுய வளர்ச்சிக்காக தொடர்ந்து முயன்றால் இன்றைய நாளில் வெற்றிகரமான நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் பலன்கள் கலந்து காணப்படுகிறது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் உறவாடும் பொழுது கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்.
குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று நிதியில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தின் காரணமாக மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி விவோஸ்.